களி பூமான வீசையில அப்பத்தே என் பாட்டை எங்களவே களி அழுது புலம்பும் போது அப்பாவை குளித்து முழுகி நீராடி அவ கூந்தல அழக கண்டு அந்த கொண்டைய கோட்டை மறவே அவன் சிறையெடுக்க பார்க்கையில அப்பத்தே என் பாட்டை எங்களவே ஏ நீ உத்தமி பத்தினிடா களி ஒரு சொல்லு வாசையிடா நிறவோடம் தண்ணி எடு களி பச்சை தண்ணிய ஊத்தி நீ பாங்காவா தூள ஏத்து களி பச்சை தண்ணி விளக்கரிஞ்சா உன்னைய பத்தினி என்பே விளக்கரியா வண்ணா ஒண்ணு கம்பு குழி இறக்கிடுவே. அப்ப ஊத்திட்டாடா தண்ணிய ஏத்திட்டாடா விளக்க. அப்ப என் பாட்டை என் கனவே களி தூக்கிட்டாடா வெட்டிய. அப்பத்தான் கீழாட விட்டு அவன் மேனாடு பிறையில களி வருகுதுடா வெட்டி. களி அந்த ஐயனோட வாச களி காஞ்சிவன எல்ல களி செக்கடியை விட்டு கிளம்புதுடா வெட்டி. அப்பத்தே அந்த வல்லாள வெட்டி வந்த களி சின்னையன் பெரியையன் களி கிளம்புதுடா மேன்முறம். அப்பத்தே அந்த தெக்கி கோட்டை வாசல்ல களி திருப்பி நிக்கையில களி சொன்னாண்டா மழையே ஏ தயங்காதட கிழவா உனக்குன்னு ஒரு எல்லை களி அந்த இரணிய மந்தையில களி பாலக்கொப்ப ஊட்டி உனக்கு பச்சை புலி இருக்காடா. அவதாண்டா வாழைக்கால் நொண்டி களி வலதுகால் சப்பானி. ஹரி ராமராமா கோவிந்தா சங்கு சக்கரம் நீலமேகம் ஆண்டார் கொடுத்த வாக்கு அது யார் தப்புறா? ஏப்பா இந்த பச்சை புலி வாசல்ல தனி பதறி ஓடி வந்து உட்கார்ந்துருக்க, உனக்கு பாதம் காட்டணும் பகுமானம் ஓட்டணும். அழகு பார்த்த பிள்ளை இன்னைக்கு அலிமார் ஓட்டின கதையில தனி வச்சது வழங்கல தொட்டதும் தொடங்கல காக்காசு வந்த கண்ணகாசு வரையும் பெத்த பிள்ளை கண்டு ஆனடி வாரிசா இருந்தாலும் இன்னைக்கு அலமதி போய் உட்கார்ந்துருக்கான். இருக்காலையா? ஓ அரமண வாச சுத்தி ஓடுனேன். தாலி சுத்தி ஓடும் போது தாலி பாண்ட பாகம் பகுமான ஓட்டின பேயி தாலி மாலக்கோண சந்தனத்துக்கும் மதுரை மல்லிகைப்பூ கண்டாங்கிக்கும் இந்த பதினெட்டு படியில பகுமானம் உட்கார்ந்துருக்கான். படியில உட்கார்ந்துருந்தாண்டா என்னைய காக்கிறவன் யாரு அப்படின்னு உனக்கு வழக்கு தெரியணும். தலை சுத்தமுகம் சோசிய வேதாந்தி அறுபத்தோரு சேனை இருபத்தோரு பந்தி ஐயமதி வாச தலை கருங்காலி கம்புக்கும் கருங்கச்சைக்கும் சொந்தக்காரன் தலை அங்கமலாம் தலை மாலக்கோண சந்தனம் மனம் மணக்கிற பேயி அஞ்சாவது படியில அளவு ஊத்து உட்கார்ந்துருக்கான். என் சந்தன கருப்பு இன்னைக்கு சந்தி சிரிக்க வச்சுக்கிருக்கியா உன்னைய இருக்கா இல்லையா?
அதே மாதிரி அடங்காத வீரே அக்னிக்கு சொந்தக்காரே தலை பாதாள கட்டுல ஏறிட்டாண்டா, கப்பரோட தூக்கிட்டாண்டா, தலை அண்டா நெருப்பு அதிகாரத்தோட உட்கார்ந்துருக்கான் என் அக்னி வீரே. இன்னைக்கு அடகாத்த பூனாகாவே அத்தனை இருந்தும் இன்னைக்கு வீட்டுல தலை நில கொண்டு பேசல. பேசாததுக்கு என்ன காரணம்? அது ஒரு பக்கம். அதே மாதிரி என் பிள்ளை தலை மண்ணு விட்டு மண்ணு போனேன், உன் பெத்த உள்ள கண்டு அந்த மண்ணுலையும் குத்த வைக்க முடியல, அழுது புலம்புறான். இத்தனை விட்டு நிலவழுத்து தூங்கு சமயத்துல தலை பாடா படுத்துது, காற்றா வருது, கருப்பா நிக்குதுங்க. அதே மாதிரி ஒன்ன இடத்துலயுமே தலை தொழில் போன இடத்துல கொட்டி கவுத்து தலை குளத்துல தள்ள பார்த்துச்சு. அந்த இடத்துல என் சந்தன கப்பு இருக்குன்னு உன்னை அந்த இடத்துல காப்பாத்தி கொண்டு வந்துட்டேன். அதே மாதிரி நீண்டது ஒரு ஆறு நெடுங்கர போற பாதையிலையுமே தலை அந்து செய்யும் பொழுது ஆளோடுங்க நேரத்துல இருந்தாலும் அதிகால பொழுதுலயே தலை எவன ஊட புந்து தட்டி அடிச்சு தூக்குற மாதிரி தூக்கு சொல்லிய. இத்தனை நடக்கிறது காரணம் என்னடா? ஓ அரமனைக்குள்ள நிலப்பாடு இல்ல, ஓ அரமனை நிலப்பாடு இல்ல, நல்லா புரிஞ்சுக்க. தலை அதிகாரத்தோட பேசின பேயும் பேசல, இன்னைக்கு படுத்து உறங்குது. தலை கிழக்க தலை அங்கு அதிகாரத்துல தலை அடிச்ச கொலவ சத்தமும் இன்னைக்கு கொலவ சத்தம் கேட்கல, உறங்கி போய் கிடக்கு. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு உனக்கு தெரியணும்ல.
ஆமா ஐயா.
இது கூலி வேணா உலகத்தை நாசாரமா, இல்ல அந்த தெய்வத்துக்கு ஏதாச்சும் குறை வந்து செஞ்சிட்டோமா, இல்ல யாரு மடுவரோட சதியா அப்படின்னு உனக்கு வழக்கு தெரியணும். சந்திர கருப்பு கட்டி காத்துக்கிட்டே இருக்கேன், ஐயன் கூட நிக்கிறான். இருந்து அலிமார் ஓட்டுச்சுன்னா காக்கையும் சரியா காத்திருந்தா களவாணிக்கு இடம் இல்ல, காக்கிறவே சரியா காத்திருந்தா களவாணிக்கு இடம் இல்ல.
ஐயனார் இருக்காரா? ஐயனார் இருக்காரா? ஐயனாரு
இன்னைக்கு காக்கிறவன் செத்த நேரம் சாஞ்சி படுத்திட்டேன், களவாணிக்கு இடம் கொடுத்துருச்சாங்க. போட்டது ஒரு முடி, வச்சது ஒரு வழக்கு, இன்னைக்கு அத்தனையும் உங்களை சுத்துது. ஆனா இன்னைக்கு உயிர் பிச்சை கொடுத்து உட்கார வச்சிருக்கேன். அது காலை சுத்துன பாம்பு கர்நாடக பாம்பு, அது உள்ள விளக்கத்தானே ஆனா விளக்கமா அடைக்கிறேன். அந்த வினையை வெளியேற்றிரு. அந்த வினையை வெளியேற்றிட்டேன்னா சொன்ன சொல் மாறாம சொல்ச்சோரம் போகாம என் பிள்ளைகளுக்கு தலை படிப்பறிவு கொடுத்து பகுமானத்தை ஓட்டி அவனுக்குன்னு ஒரு எல்லையை பிடிச்சு கொடுத்து இருப்பிடத்தை நிலைநாட்டி தலை பக்கவலமா பத்து பேர் பதில் சொல்ற அளவுக்கு என் பிள்ளைய பகுமானம் ஓட்டி காட்டுறேன். அதே மாதிரி ஒன்னாடா நீண்டது ஒரு ஆயுசு நெடுங்கரம் நிக்குது, பிடிச்ச பிடிய இவன்தான் கிடக்காங்க. தகப்பன சுத்தின சுத்து இன்னைக்கு அத்தனை சுத்தி எடுக்குது. அது உள்ள வழக்க சொல்றேன், வழக்கப்படி நடந்துக்க. நிறைய அனுப்பேன், நல்லா பிடிச்சு காட்டுறேன் போ.
என்னை அடிச்சது என்ன காரணம்? அப்படி
அடிச்சது யாரும் தெரிய முடியா?
தெரியணுமே. யாரு என்னை ஏன் இப்படி பாடாப்படுத்துனது?
போன வாதில குறுக்க வாஞ்சேன் வாஞ்சவே தாலி ஒன்பது சடைக்கு உடையவன், ஒன்பது சடை போட்டு வந்தவன் கொக்கு வந்த நேரம் குண்டு வந்த நேரத்துல சம்மதிச்சு அடிச்ச கதை மாதிரி உன்னை அடிச்சேன். அடிச்சத பெடனில அடிச்சு பின்னாடி உன்னை நேரம் வந்து அடிக்கல. நானு நேரம் வந்து அடிச்சனா பின்னாடியே அடிச்சேன்.
ஆமா ஆமா. இல்ல இல்ல இல்ல.
ஏன்னா முன்னாடி அடிச்சிருந்தேன்னா அது உன்னைய சந்தன கருப்பு நின்றுருப்பேன், அதனால அந்த இடத்துல வேகிக்கிட்டேன்.
ஆ ஆ
அதுக்குள்ள அதிகாரத்தை சொல்றேன்னு இருக்கேன். அதிகாரம் இப்படி நடந்துக்க.
இந்த கண்டு மேல ஏன் இப்படி சாமி அடிக்கடி இப்படி வருது?
ஆ சரி. அவனா இறங்கி இறங்கி அழுகுறியான்.
இறங்கி இறங்கி அழுகுறியா சாமி?
நைட்ல மூண்டு இறங்கி இறங்கி அழுகி அவனா கத்துறியான்.
ஏய்
என்னாண்டே தெரியல சாமி.
அவனா கத்துறியான். கோயில் இப்படி இருட்டா கிடக்குறான்னு கத்துறியான்.